எஸ்ஐ போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களா நீங்கள்? எஸ்ஐ எக்ஸாமுக்கு புதுசாக படிக்கிறீங்க, ஒர்க் பண்ணிட்டே படிக்கிறோம். உங்க எல்லாருக்காகவும் கிளாஸஸ் அண்ட் டெஸ்ட் பேட்ச் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதை பற்றினா இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Welcome to Thulir I A S Academy.
உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
நமக்கு மாணவர்கள் ஃபோன் பண்ணுறீங்க, என்ன கேட்குறோம்? ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் டிபார்ட்மெண்ட்டில், எனக்கு படிக்க டைம் இருக்குமா? நான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறேன், காலேஜ் முடிச்சுட்டு வந்திருக்கேன், என்னால் கம்ப்ளீட் பண்ணி எக்ஸாம் பாஸ் பண்ணிட முடியுமா? நான் மேக்ஸ் மேஜர், எனக்கு வந்து சயின்ஸ் படிக்க முடியுமா? சயின்ஸ் மேஜர், என்னால் சைக்காலஜி பார்ட் அட்டன் பண்ண முடியுமா? நான் தமிழ் மீடியமில் படித்தேன், இங்கிலீஷ் கிராமர் எனக்கு அட்டன் பண்ண முடியுமா? நான் இங்கிலீஷ் மீடியமில் படித்தேன், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்னால் பாஸ் பண்ண முடியுமா? இப்படி நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. உங்க எல்லாருக்காக தான் நாங்கள் classes and test batch start பண்ணியிருக்கோம். நம்ம துளிர் ஐஏஎஸ் அகாடமியில் March tenth classes Chennai and கோயில்பட்டியில் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன்ல கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். அந்த கிளாஸஸ்க்கான டைமிங், பேட்ச் டைமிங் டீடைல்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒர்க் பண்றீங்க, ஒர்க் பண்ணிட்டே படிக்கணும். Morning six thirty to eight thirty, evening seven thirty to nine thirty batch இருக்கு. நான் ஃபுல் டைம் எஸ்ஐ எக்ஸாம் தான் படிக்க போறேன் அப்படின்றவங்களுக்கு regular batch ten to one. எனக்கு வீக்கெண்ட் மட்டும் தான் டைம் இருக்கும். ஃபைவ் டேஸ் ரஷ்ஷா ஒர்க் பண்றேன், எனக்கு வீக்கெண்ட் மட்டும் தான் நான் ஃப்ரீயா இருப்பேன், வீக்கெண்ட் பேட்ச் இருக்கு. நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்றேன், என்னால இன்ஸ்டியூட் வர முடியாது. ஸோ இந்த மாதிரி மாணவர்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம கண்டக்ட் பண்றோம். இந்த எக்ஸ் கிளாஸஸ்க்கான ஃபீஸ் டீடைல்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். எஸ்ஐ ஃபுல் சிலபஸ் நீங்க படிக்கணும், பிளஸ் CONVOY டெஸ்ட் பேட்ச். நமக்கான ஃபீஸ் என்னன்னு பார்த்தோம்னா ஆன்லைன் பத்தாயிரம் ரூபாய். சைக்காலஜி பார்ட் மட்டும் எனக்கு வீக்காக இருக்கு, நான் ஃபுல் எக்ஸ் ஆல்ரெடி நான் அட்டன் பண்ணியிருக்கேன், எனக்கு சைக்காலஜி பார்ட் மட்டும் நான் கொஞ்சம் வீக்காக ஃபீல் பண்றேன், ஸோ அந்த பார்ட் மட்டும் நான் கிளாஸஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு psychology classes plus convoy test batch fees five thousand. Departmental quota work பண்றீங்க, டிபார்ட்மெண்ட் கோட்டால police administration, criminal procedure law, Indian penal code போன்ற subjects plus convoy test batch fees seven thousand. Convoy test batch, only test batch, நான் டெஸ்ட் மட்டும் எழுதுறேன் அப்படின்றவங்களுக்கு ஒன்லி டெஸ்ட் பேட்ச் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட கேள்விகள், ஐம்பதுக்கு மேற்பட்ட டெஸ்ட் ஓட இருக்கு. நம்ம CONVOY டெஸ்ட் பேட்சோட ஃபீஸ் தௌசண்ட் ருபீஸ். நான் இப்போ சொன்ன ஃபீஸ் டீடைல்ஸ் எல்லாமே ஆன்லைன். ஆன்லைனுக்கான ஃபீஸ் டீடைல்ஸ் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வேணாலும் நம்ம ஆன்லைனில் படிக்கலாம். ஆஃப்லைனில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா சென்னை கோயில்பட்டியில் உள்ள நம்ம இன்ஸ்டியூட் வாங்க, ஸ்ட்ரைட்டாக அட்மிஷன் போட்டுக்கோங்க. கிளாஸ் டைமிங் சொல்லிட்டேன், கிளாஸ் ஃபீஸ் சொல்லிட்டேன். நம்ம கிளாஸ் ஃபீச்சர்ஸ் என்ன, நம்மளோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கிளாஸஸ் எல்லாமே பைலிங்கல்ல தான் இருக்கும். Special focus on psychology, science, G K, லாங்குவேஜ்ல special focus இருக்கும். டெய்லி டெஸ்ட், கிளாஸ் டெஸ்ட் இருக்கும். அது போக இந்த நம்ம கிளாஸஸ்ல ஜாயின் பண்ற அனைவருக்கும் நம்ம CONVOY டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஃப்ரீயா தரதா சொல்லியிருக்கோம். CONVOY டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஏழாயிரக்கும் மேற்பட்ட கேள்விகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட டெஸ்ட் இருக்கு. இந்த டெஸ்ட் எல்லாமே நமக்கு பைலிங்கல்ல தான் கொடுத்துருக்கோம். சமச்சீர் கல்வி புத்தகத்திலிருந்து எஸ்ஐ பேட்டர்ன்ல நாங்கள் கொஸ்டின் செட் பண்ணியிருக்கோம். Subject wise test, revision test, pre model, model எல்லாமே அதில் அடங்கியிருக்கும். For more details contact nine double four five zero six triple five two. விருப்பம் உள்ள மாணவர்கள் நமது வகுப்புலையும் டெஸ்ட் பேட்சையும் ஜாயின் பண்ணுங்க. வரக்கூடிய எக்ஸாம்ல தேர்ச்சி பெற்று யூனிஃபார்ம்டு சர்வீஸ் ஆபீசர் ஆகிறதுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி.